உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்வில் நாம் காண இருப்பது கள்ளழகர். கள்ளழகர் கோவில் என்பது தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள மதுரை மாவட்டத்தில் உள்ள அழகர் கோவில் என்னும் கிராமத்தில் உள்ள பெருமாள், அதாவது விஷ்ணு கோவிலாகும். திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவில் ஆறிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்தில் போற்றி பாடப்பட்டுள்ளது. இது விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இக்கோயிலில் பெருமாள் கள்ளழகர் என்றும் அவரது மனைவியான லட்சுமி திருமகள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சங்க இலக்கியங்களிலும் ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் இக்கோவில் திருமாலிருஞ்சோலை என்னும் குறிக்கப்படுகிறது. கோவிலை சுற்றியுள்ள கருங்கல்லான மதில் சுவர் இக்கோயிலின் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது. ஏழடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட இக்கோயில் ஒரு பெரிய கோட்டையால் சூழப்பட்டுள்ளது. துர்வாச முனிவரிடமிருந்து சுதபவ முனிவர் பெற்ற சாபத்தை போக்க பெருமாள் கள்ளழகராக தோன்றியதாக நம்பப்படுகிறது. இக்கோயில் தென்கலை வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறது. இந்து புராணத்தின்படி ஒரு சமயம் சுதபஸ் முனிவர் என்பவர் அழகர் மலையில் உள்ள நுபூர கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்ற துர்வாச முனிவரை அவர் கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசர் சுதபஸ் முனிவரை தவளையாக மாறுமாறு சபித்தார். கள்ளழகர் என்று அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாள் அவதரித்து இச்சாபத்தில் இருந்து சுதபஸ் முனிவரை மீட்டெடுப்பார் என்றும் கூறி மறைந்தார். தவளை வடிவம் காரணமாக மண்டூக மகரிஷி என்று பெயர் பெற்ற சுதபஸ் முனிவர் தேனூரில் வேகவதி என்று அழைக்கப்படும் வைகை நதிக்கரையில் தவம் செய்தார். மண்டூக மகரிஷியினை சாபத்தில் இருந்து விமோசனம் அளிக்க எண்ணி பெருமாள் அழகர் மலையில் உள்ள தனது உறைவிடத்தில் இருந்து இறங்கி வந்தார். அது முதல் மலைப்பட்டி, அலங்காநல்லூர், வயலூர் வழியாக கள்ளழகர் தேனூருக்கு வருவதாக நம்பப்படுகிறது. தேனூர் மண்டபத்தில் இறைவன் முனிவருக்கு சாப விமோசனம் தந்து அவரை மீட்ட பின்னர் தனது இருப்பிடத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போது வரை மண்டூக மகரிஷியின் சாப விமோசன நிகழ்ச்சிகள் வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் இந்நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறது. கள்ளழகர் மரணத்தின் கடவுளான யமனால் வணங்கப்பட்டார் என்கிறது மற்றொரு இந்து புராணம். அவர் அந்த இடத்தில் பெருமாளை நிரந்தரமாக தங்கும்படி வேண்டிக் கொண்டார் என்றும் தேவர்களின் கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மாவின் உதவியுடன் அங்கு ஒரு கோயிலை கட்டினார் என்றும் நம்பப்படுகிறது.
வைணவ மரபின் தென்கலை பிரிவின் மரபுகளை பின்பற்றி வைகானசம் ஆகமத்தை பின்பற்றும் முறை இக்கோயிலில் உள்ளது. தமிழ்நாட்டின் மற்ற விஷ்ணு கோயில்களைப் போலவே அர்ச்சகர்கள் பிராமண வகுப்பில் பாதுகாக்கப்பட்ட தனிப்பிரிவான ஆதி வைஷ்ணவர் எனும் வைகானச சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கோயிலில் தினசரி ஆறு கால பூஜை நாளின் பல்வேறு நேரங்களில் நடத்தப்படுகின்றன மற்றும் பல விழாக்களும் கோவிலில் நடத்தப்படுகின்றன. இதில் தெப்பத் திருவிழா தமிழ் மாதமான மாசியிலும், அதாவது பிப்ரவரி, மார்ச், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் நவராத்திரியும் மற்றும் மார்கழியின் டிசம்பர், ஜனவரி போது வைகுண்ட ஏகாதசியும் நடைபெறுகிறது. கோவிலில் வாராந்திர, மாதாந்திர மற்றும் இரண்டு வார சடங்குகள் செய்யப்படுகின்றன. மலையின் உச்சியில் உள்ள நுபூரகங்கை என்ற ஏரியிலிருந்து வரும் நீரை கொண்டு மட்டுமே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில், அதாவது ஏப்ரல் மே மாதங்களில் சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. சித்திரை திருவிழா என்பது அழகரின் சகோதரி என நம்பப்படும் மீனாட்சியின் திருமணத்தின் ஆண்டு நிகழ்வாகும். கள்ளழகர் வைகை ஆற்றை கடப்பது முக்கிய நிகழ்ச்சியாகும். எதிர்சேவை என்பது அழகர் கோயிலில் உள்ள கள்ளழகர் கோயிலின் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாகும். இது நான்காம் நாளில் தொடங்குகிறது. இந்த நாளில் அழகர் அல்லது விஷ்ணு தனது தோற்றத்தை கள்ளராக மாற்றிக்கொண்டு கள்ளர் நாடு வழியாக பயணித்து மதுரையில் நுழைகிறார். நகரவாசிகள் அவரை வரவேற்கிறார்கள். இந்த நிகழ்வை காண லட்சக்கணக்கான மக்கள் மதுரையில் குவிந்துள்ளனர். கள்ளழகர் ஆற்றில் நுழையும் போது அவர் தனது சகோதரியின் திருமணம் ஏற்கனவே முடிந்துவிட்டதை அறிந்து கருப்பராயர் மண்டபத்திற்கு திரும்புகிறார். பின்னர் அவர் பத்து அவதாரங்கள் எடுத்து இறுதியாக அழகர் கோவிலுக்கு திரும்புகிறார். இந்த கோயிலுக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தேர் கிடைத்தது. கள்ளழகர் அழகர் கோவிலில் மதுரையில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் ஒரு சிறப்பு திருவிழாவில் கள்ளர் வேடத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பவர். அழகர் விஷ்ணுவின் ஒரு அவதாரமாக கள்ளர் வேடத்தில் மதுரைக்கு வருவதால் கள்ளழகர் என அழைக்கப்பட்டார். மதுரை மாவட்டத்தில் அழகர் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோருடன் அருள்பாலிக்கிறார். கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் போது அழகர் கள்ளர் வேடத்தில் வந்து கள்ளர் நாடு வழியாக மதுரைக்கு வருவார். நகரவாசிகள் அவரை வரவேற்று வைகை ஆற்றில் இறங்கி மீண்டும் அழகர் மலைக்கு திரும்புவார் கள்ளழகர். கள்ளழகர் பெயர் அழகர் கள்ளர் வேடத்தில் வருதல் காரணமாக அவர் கள்ளழகர் என பெயர் பெற்றார். கள்ளர் இனத்தவருக்கு குலதெய்வமாகவும் தலைவராகவும் அழகர் கருதப்படுகிறார். வைகை ஆற்றில் இறங்குதல், அதாவது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது ஒரு சிறப்பு நிகழ்வு.
அழகர் எந்த வண்ண வஸ்திரம் உடுத்தி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் வளம் இருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அழகர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும்போது ராமராயர் மண்டபத்தில் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்துவார். சுதபஸ் முனிவருக்கு அழகர் சாப விமோசனம் தந்து அவரை மீட்டெடுப்பார் என்றும் ஐதீகம் கூறுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.